Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் கோமதி சக்கர மரம் இதை பற்றி நான் உங்களுக்கு காணொளி கொடுத்துருந்தேன். உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அவ்வளோ பேர் இந்த கோமதி சக்கர மரம் அப்படிங்கிறத வாங்கியிருக்கீங்க. என்ன காரணம்? எல்லாருக்குமே மனசுல ஒரு விதமான அமைதி அப்படிங்கிறது தேவைப்படுது. மனசுல ஒரு விதமான நிம்மதி அப்படிங்கிறது தேவைப்படுது. அந்த நிம்மதியையும் அந்த மன அமைதியையும் இந்த கோமதி சக்கர மரம் தரும் அப்படின்ற ஒரு விஷயம் நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. நீங்க வாங்குறது பெருசு கிடையாது. நான் சொன்ன மாதிரி அந்த கோமதி சக்கர மரத்தை சரியான முறையில பூஜையில பயன்படுத்துங்க. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை அந்த கோமதி சக்கர மரத்துக்கு நல்லா சுத்தப்படுத்திடுங்க. கோமதி சக்கர மரத்தை வந்து நல்லா சுத்தப்படுத்திடுங்க. சுத்தப்படுத்துறதுன்னா ஒரு சுத்தமான பாத்திரத்தில் சுத்தமான தீர்த்தம் பிடிச்சிக்கோங்க, தண்ணீர் பிடிச்சிக்கோங்க. அதில் ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, ஒரே ஒரு சிட்டிகை ஜவ்வாது பொடி, இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கோமதி சக்கர மரத்தை அதில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா தேய்ச்சி விட்ருங்க. நல்லா தேய்ச்சிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் போயிடும். அதற்கு பிறகு அதை எடுத்து நல்லா சுத்தமான துணியில் தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு ஒரு ஒரு கோமதி சக்கர அம்சத்துக்கும் 50 கோமதி சக்கர கற்கள், 100 கோமதி சக்கர கற்கள், இந்த மாதிரி ரெண்டு வகையாக இருக்கு இல்லையா? நீங்கள் எதை வாங்கியிருந்தாலும் சரி, ஒவ்வொரு கோமதி சக்கரத்துக்குமே சந்தனம் குங்குமம் இல்லையா, மஞ்சள் குங்குமம் இதை வைங்க. இதை மாதிரி நீங்கள் வைக்கும்பொழுது குறைஞ்சது நீங்கள் பொறுமையாக நிதானமாக ஆத்மார்த்தமாக நீங்கள் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா 10லேருந்து 15 நிமிஷம் நீங்கள் அந்த கோமதி சக்கரத்துக்கு சந்தனம் குங்குமம் மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். அந்த மாதிரி வைக்கும்பொழுது நம்ம மனசு ஒரு விதமான தெளிவுக்கு வந்துடும். எந்த ஒரு 2 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் கூட ஒதுக்க முடியாமல் தானே நம்ம இந்த ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்கோம். சுவாமிக்காக நாம் ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் ஒதுக்குறோம் யோசனை பண்ணி பாருங்க. அதனால தான் உங்கள் எல்லாரையுமே இந்த ஆன்மீக சிந்தனையில் அழைச்சிட்டு போகணும் அப்படின்றதுனால இந்த கோமதி சக்கர மரம் அப்படிங்கிறத நம்முடைய Sindinga9.com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணேன். காணொலி கொடுத்த உடனேயே நிறைய பேர் வாங்கவும் ஆரம்பிச்சிட்டிங்க. இப்போ மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நிறைய வந்தது வந்தபடி இருக்குது. நிறைய பேர் வாங்குறது வாங்கினபடி தான் இருக்கீங்க. நிறைய பேருக்கு online இல் வாங்க தெரியல அப்படின்னும் போது எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி அதன் மூலமாகவும் நீங்கள் வாங்குறீங்க. இப்படி 50 கோமதி சக்கர மரம் வாங்கினாலும் சரி, 100 கோமதி சக்கர மரம் வாங்கினாலும் சரி, இந்த பூஜை அப்படின்றத ரொம்ப பொறுமையாக நீங்கள் பண்ணும்பொழுது கண்டிப்பாக உங்களுடைய மனம் அப்படிங்கிறது அமைதியாகும், கோபம் அப்படிங்கிறது தனியும், பரபரப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் அமைதியாகும். இதெல்லாமே உங்ககிட்ட ஒரு ஸ்டேபிளாக கொண்டு வந்து நிறுத்தும். யார் உங்களை பற்றி ஏதாவது குறை சொன்னால் கூட அதெல்லாம் உங்களுக்கு பெருசாகவே தெரியாது. அந்த ஒரு மனநிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க ஆட்டோமேட்டிக்காக. இது உண்மை.
நான்லாம் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அவ்வளோ கோபம் வரும். இப்போல்லாம் வந்து என்னை எதிர்க்கவே யாராவது ஏதாவது சொன்னாலும் கூட அவங்களுக்கு நம்மளை பற்றி தெரிஞ்சது அவ்வளோதான். அவங்கள கோவப்பட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்? இல்லை அவங்க கோவப்பட்டு நாம தான் என்ன ஆக போகிறோம்? ஒன்றும் கிடையாது. நாம் நம்பி இருக்கிறது கடவுளை. அந்த கடவுளே நமக்கு துணையாக நம்ம மனசுக்குள்ளே இருக்கும்போது யாருடைய கோபம் நம்மளை என்ன பண்ண போகுது? இல்லை நாமளே கோபப்படணும்னு நினச்சாலும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய சுவாமி நம்மளை, ஏய் அமைதியாரு, என்ன ஏன் கோவப்பட்ட, நான் இருக்கேன், அமைதியாரு அப்படின்னு நம்மளை வழிநடத்துவார். அந்த அளவுக்கு இந்த கோமதி சக்கரத்துக்கு அவ்வளவு அதீதமான குணங்கள் இருக்கு. அந்த கற்களினுடைய குளுமைத்தன்மை நம்மளுடைய மனசையும் அப்படியே சாந்தப்படுத்தும். நிறைய பேர் இந்த கோமதி சக்கரத்துக்கான மந்திரத்தை சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த கோமதி சக்கர மரத்துக்கான மந்திரத்தை நீங்கள் உச்சாடனம் பண்ணணும், இல்லை மனசுக்குள்ளேயே சொல்லிக்கணும் அப்படின்னு சொன்னால் எத்தனை தடவை சொல்லலாம் அப்படின்னா 21 தடவை சொல்லலாம், 27 தடவை சொல்லலாம், 51 முறை சொல்லலாம், 108 முறை சொல்லலாம். அதை கடந்தும் நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். எண்ணிக்கையெல்லாம் வைக்கலாமா? எப்படி நான் எண்ணும்போது மனசு எப்படிமா அது வந்து நம்ம எண்ணுறதுல தான் மனசு போகும் அப்படின்னு நினைக்கும் போது எண்ணிக்கையே வேண்டாம். நம்முடைய Sindinga9.com online ஷாப்பில் thamaraividhai மாலை இருக்குது. அதில் 108 எண்ணிக்கையினாலான தாமரை விதைகள் கோர்க்கப்பட்டிருக்கும். அந்த 108 தாமரை விதைகள் மாலையை கையில் வச்சுக்கிட்டு, அதுவும் மகாலட்சுமி அம்சம் நிறைந்தது, அதுவும் சிவபெருமானினுடைய ஆசை பெற்ற ஒரு மாலை தான். அதனால thamaraividhai மாலை நம்முடைய online ஷாப்பில் இருக்குது. அதை வாங்கி நீங்கள் நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை அப்படியே ஒரு ஒரு மணியாக நகர்த்தி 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 சொல்லும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்குள்ள கடவுள் வாசம் செய்ய ஆரம்பிப்பார். என்ன சொல்லணும் அப்படின்னா, கோமதி சக்கராய நமக. இந்த கோமதி சக்கராய நமகன்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கு முன்னாடி பிரணவத்தை நீங்கள் மனசு நினச்சிக்கோங்க. எப்பொழுதுமே பிரணவத்தை நாம் வாய் விட்டு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. யாராக இருந்தாலும் சரி, ஆண்களோ பெண்களோ, பிரணவ மந்திரத்தை வாய் விட்டு உச்சரிக்க கூடாது. அதனால மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிங்க. அது சொல்லிட்டு அதற்கு பிறகு கோமதி சக்கராய நமக அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு இந்த மகாவிஷ்ணுவினுடைய பரிபூரணமான அருளும் கிடைக்கும், மகாலட்சுமியினுடைய பரிபூரணமான அருளும் கிடைக்கும், சிவபெருமானினுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். அப்புறம் என்னங்க, நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த கோமதி சக்கர மரம் மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. இது நிறைய கிடைக்க மாட்டேங்குது. ஒரிஜினல் இது.
சுத்தமானது, ஒரிஜினல். இது வெளியில் வந்து அவ்வளோவா கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே கிடைச்சாலும் நம்ம கிட்ட இருக்கிற அளவுக்கு தரமாக இருக்குதான்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு தரமானதாக வேணும் அப்படின்னா நம்முடைய online ஷாப்பில் தரமான பூஜை பொருட்கள் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். கோமதி சக்கர மரம் 50 எண்ணிக்கையிலையும் இருக்குது, 100 எண்ணிக்கையினாலான கோமதி சக்கர மரமும் இருக்குது. எது வேணாலும் வாங்கிக்கலாம். இன்னும் உங்களுக்கு கூடுதலான பலன் வேணும் அப்படின்னு சொன்னால் கோமதி சக்கர டாலர், கோமதி சக்கர பெண்டன்ட் அது இருக்குது. அதையும் நீங்கள் வாங்கி உங்களுடைய செயினில் கோர்த்துக்கலாம். ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் செயின் போட்டிருக்கீங்கன்னா கோர்த்துக்கலாம். பெண்கள் நீங்களும் கோர்த்துக்கலாம். குழந்தைகளுக்கும் கோர்த்து விடலாம். இதை வந்து திருமாங்கல்யத்தில் கோர்த்துக்கலாமா அப்படிங்கிற சந்தேகம் வரும். திருமாங்கல்யத்தில் கோக்குறது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. ஒருவேளை நீங்கள் கோர்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய திருமாங்கல்யத்தில் அந்த கருப்பு குண்டுமணி இருக்கா, இல்லை சிகப்பு குண்டுமணி போடுற ஒரு வழக்கமாக இருந்துச்சுன்னா அதை போட்டுட்டு இந்த திருமாங்கல்யத்துக்கும் கோமதி சக்கரத்துக்கும் இடையில ஒரு 3 அந்த கருப்பு குண்டுமணியோ இல்லை சிகப்பு குண்டுமணியோ கோர்த்துட்டு அதற்கு பிறகு கோமதி சக்கர அந்த பெண்டத்தை கோர்த்துக்கோங்க. அவ்வளோ நல்ல அதிர்வலை உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த கோமதி சக்கரம் மரத்துக்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், கமெண்ட்லையும் பின் பண்ணுறேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. சரிங்களா? தரமான ஒரு மரம் ஸ்டாக் இருக்கும்போதே வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அடுத்த மாதம் வாங்கிக்கலாம், அப்புறமா வாங்கிக்கலாம் அப்படின்னும் போது ஒரு வேளை தீர்ந்து போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால இருக்கும்போது நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.